இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் அறுவடை தான் அங்கே பார்க்க போகிறோங்க. நம்மளோட பாக்கு கொல்லியில் பாருங்கள், அங்கங்கே ஒரு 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 செடி நட்டு வச்சுருந்தேன், மிளகா செடி. அது பழம் பழுத்துட்டு இருக்குதுங்க. இது மாடெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப நாசம் ஆகுது. அதனால் சரி பொறிச்சிடலாம் ஆன்ட்டு இப்போது அறுவடை பண்ணிகிட்ருக்குறோங்க. லைக் போட்டாச்சு அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நலமா? ஓகேண்ணா, நலம். நீங்கள் நலமாக இருக்கிறீங்களாண்ணா? கணவர் பிள்ளைகள் நலம் நல்லா நல்லா இருக்கிறாங்கண்ணா. பிரீத்தோ வா வா. வாப்பா, அறுத்துட்டு வா. எனக்கும் ஒன்று அறுத்துட்டு வா. ஜூஸ் பழம். வா பார்க்கலாம் வா. எடுத்துனோம் எடுத்துனோம். ஓடி ஓடி ஓடி. காமி காமி காமி. ரொம்ப பழம் ஆயிட்டுக்குது இல்லை? என்ன பழம் சொல்லுது?
சாப்பிடலாம்
சாப்பிடலாம். அப்புறம் ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்,
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
பேசு. பேசுறது இல்லையா? குடு, நான் உடச்சி கொடுக்குறேன்.
நான் உடைக்கிறேன்.
காமி. ஆ சரி ஓடி. இந்த காமி.
வாவ், இந்த கம்மி சூப்பர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடைங்களில் கிடைக்குமா என்னவோ தெரில. ஆனால் நம்ம ஊர் தமிழ்நாட்டில் நான் பார்த்ததில்ல. இது வந்து நம்ம காட்டிலே விளையுது. இது ஜூஸ் பழம். இது வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா ஒரு ஒரு கேஜி சுமார் ரேட்டுக்கே விற்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள், நேச்சுரலாக விளையுது. இது ஃபுல்லாக ஜூஸ் பழமே தான்.
ಮರದ ಎತ್ಕೊ ಮರಕ್ಕೆ ಸಿಕ್ತು ಕಿತ್ಕಟಿ. ஏன் உனக்கு? உனக்கு உனக்கு
எனக்குமா இது?
ம், எனக்கு கொய்யாக்கா.
ஹா, சூப்பராக இருக்குது. அங்கே மூணு பழம் இருக்குது பாருப்பா. பழம் தானே இது?
ಹತ್ತಿದಾನಮ್ಮ.
ம், வேணாம், வாங்க வாப்பா.
ಕೆಳಗಡೆ ಬಿದ್ದಿರೋ ಚೆನ್ನಾಗಿರ್ತವ.
என்னப்பா என்னப்பா?
ಕೆಳಗಡೆ ಬಿದ್ದಿರೋ ಚೆನ್ನಾಗಿರ್ತವ.
ஆஹா, அதெல்லாம் நல்லா இருக்காது. மேலே இல்லையா? வேணாம், மரத்துல ஏறக்கூடாது. வேணா வேணாப்பா. பிரீத்தோ, பிரீத்தா, வாணா. வாணா.
பிச்சுதாத.
நான் பிச்சு தரேன் வா. இன்னும் கொஞ்சம் பழமா விட்டு வா.
ಗೊತ್ತರ ನೋಡು ಎಷ್ಟು ಹಣ್ಣಾಗೈತೆ ಅಂತ.
ಎಲ್ಲಿತ್ತು?
ಇತ್ತು.
ಎಲ್ಲಿ?
ಮರದಲ್ಲವೇ.
ಅಲ್ಲಿ ಎರಡವೆ, ಇಲ್ಲಿ ಮೂರವೆ, ಅಲ್ಲಿ ನಾಲ್ಕು ಅಲ್ಲಿ.
காயிடா அது.
ಒಂದು ಬಿಡ್ತೀನಿ ನೋಡು. ಗೊತ್ತಾನ ಬೇಕಾ?
ஏ, அது இல்லை, இந்த பக்கம் வந்துச்சு பாரு.
ಗೊತ್ತಾನೆ?
ஏ, நீ ஏறாதடா.
ಅಲ್ಲಿ ನೋಡು, ಅಲ್ಲಿ ಅಣ್ಣಗಾರ ಸಿಕ್ತು ನೋಡಲ್ಲಿ. ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಕೆಳಗಡೆ ಬಿದ್ದಿತ್ತು.
இத்ரா. டேய்.
ಹೆಂಗ ಆಡ್ತದ ನೋಡಮ್ಮ ಮರ ಕಟ್ಬಿಟ್ಟು. ಚೆನ್ನಾಗಿರೋದನ್ನೇ ಕೊಟ್ಟು.
ನಂಗಿದು.